அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி அருமையாக அன்புமணி அவர்கள் உரையாற்றினாங்க. இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலுமே அன்புமணியுடைய பேச்சை நான் இன்னைக்கு தான் கேட்டிருக்கேன். ரொம்ப டெப்த்தாக நம்முடைய இந்த இயற்கை சூழல் நம்ம இந்தியாவில் இல்லாத வளமே கிடையாது. ஆனால் அந்த வளமெல்லாம் அழிச்சிட்டு வருது. எனக்கு வாய்ப்பு இருந்தால் அதை நிறைவேற்றுவேன்னு சொன்னார். வாய்ப்பு அவருக்கு வரணும். அப்படி வரலைன்னா கூட யாராவது வாய்ப்பு வந்தவங்க அவங்க ஆட்சி அமைச்சா கூட இவரை நீர்வளத்துறையிலையோ இல்லை விவசாயத்துறையிலையோ இல்லை வனம் துறையிலையோ ஏதாவது ஒரு துறையில் இவரை மினிஸ்டர், அது சிஎம்மாக இருந்தாலும் சரி பிஎம்மாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் அவரை போடணும். ஏன்னா அதில் ஆர்வம் இருக்கிறவங்க அதில் துறை வந்தால் தான் வந்து, எனக்கு காமராஜர் காலத்தில் ஆப்போசிட் இருந்தால் கூட நல்ல தகுதி இருந்தால் நம்ம அமைச்சராக மாற்றினார். அந்த மாதிரி அரசியல் நாகரிகம் வந்து இவரெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல துறைக்கு போட்டோம்னா இந்தியாவுடைய இயற்கை வளம் பெருகும். அவருக்கு வாழ்த்துக்கள்.